வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு நம்ம oats dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை பார்க்கலாம். 3 கப் oats, 1 கப் உளுந்தம்பருப்பு, 3க்கு 1 தான் கணக்கு. முதல்ல உளுந்தம்பருப்பை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. நல்லா தூள் தூளாக அரை வரைக்கும் உடச்சிட்டு அதுக்கப்புறம் இது கூட ஓட்ஸை சேர்த்து அரைங்க. ஓட்ஸும் உளுந்து ஒன்றா சேர்த்தி அரைச்சிங்கன்னா oats சீக்கிரம் அரைப்பட்டுரும், ஆனால் உளுந்து அரைப்படாது. அதனால தான் முதல்ல உளுந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஓட்ஸை இதோட சேர்க்குறோம். இப்படி நல்லா பவுடராக நைஸாக அரைச்சி கொஞ்சம் நிறையாவே அரைச்சி நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அப்போ மட்டும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி சுட்டுக்கலாம். ரெண்டையும் சேர்த்து அரைச்சப்புறம் அதை பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கணும். அந்த மாதிரி டெக்ஸ்சரில் அரைச்சிக்கோங்க. இதே இது நீங்கள் நிறைய சேர்த்து அரைக்கலை, அப்பப்போ தான் அரைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்தே அரைச்சிக்கோங்க. அப்போது அரைக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அதில் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்க போகிறேன். நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதனால் 1 கப் ஓட்ஸும் 3ல் 1 கப் உளுந்தம்பருப்பும் தான் அரைச்சிருக்கேன். அதனால் கூடவே தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சுருங்க. ஏன்னா சிலப்போ தண்ணி வந்து oats இன்னும் கொஞ்சம் அதிகமாக இழுக்கும், அப்போ இன்னும் கெட்டியாகும். அதனால் உடனே சுடாமல் அரைச்சி நேரம் இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரம் வைங்க, இல்லைன்னா ஒரு 10 நிமிஷமாவது வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா dosa பதத்துக்கு கரைச்சி அரைலேருந்து 3/4 ஸ்பூன் உப்பும் போட்டிருக்கோம். தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து பார்த்தீங்கன்னா dosa பக்குவத்துக்கு கலக்கி வச்சுருக்கேன். அவ்வளவுதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா சூடான கல்லில் dosa மாதிரி ஒரு கரண்டி மாவு விட்டு நல்லா விரித்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு அப்படியே பெரட்டி போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ சேர்த்து கூட சாப்பிட்லாம். oats dosa சத்துக்கு சாப்பிட்றதுனால நெய் அவாய்ட் பண்ணிட்டு எண்ணெய் வேணால் லேசாக தெளிச்சிக்கோங்க. இதே இது கொஞ்சம் தடியாக ஊற்றி வெங்காயம் கேரட் போட்டு oats ஊத்தப்பமாக கூட சுடலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா oats dosa ரெடி. நல்லா சத்தான oats dosa. ஆனால் கொஞ்சம் சுவை கம்மியாக இருக்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் காரமாக நச்சுன்னு கார சட்னியோ தக்காளி சட்னியோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.